வணக்கம், நான் உங்கள் தனுஜா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கின்றீங்களா? நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். உங்களாம் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ நான் எடுத்துக்கொண்டிருப்பது வந்து மே 1ஆம் தேதி. ஸோ தொழிலாளர் தினத்தன்று எல்லா தொழிலாளர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய அனைத்து ஆண் மகன்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆண்களுக்கு நிகராக உழைக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். போராடி ஜெயிச்சு வாழ்ந்துட்டு இருக்க ஒவ்வொரு பெண்களுக்கும், உழைத்து முன்னேறிய ஒவ்வொரு பெண்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிகராக போராடி உழைக்கக்கூடிய திருநங்கை மற்றும் திருநம்பிக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அனைத்து தொழிலாளர்களுக்கும் எனது தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த அழகான மாம்பழ கலர் புடவையும் கட்டிட்டு வந்திருக்கேன்னா, இதுல ரொம்ப அழகான காம்போ பார்த்தீங்களா மக்களே? மாம்பழத்துல இந்த ப்ளூ கலர் பார்டர் பெருசா வரவே வராது, ரொம்ப ரேரா வந்தது. எனக்கு கிஃப்டா வந்தது. என்னோட மதுரை குரு, பாம்படுத்தி குரு நிரோஷா அம்மா தான் எனக்கு இதை கிஃப்ட் பண்ணாங்க. 2023 அம்மா வீட்டுக்கு போகும்போது முத முதல்ல அம்மா வீட்டுக்கு அப்பதான் போனேன். அப்ப அம்மா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் அதை ஒரு கோவில் திருவிழாக்கு உடனே கட்டினேன். உடனே கட்டினது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அப்படியே கிடந்துச்சு. சரி, இன்னைக்கு இதை கட்டிட்டு வந்திருக்கேன். இதை ஏன் இன்னைக்கு கட்டிட்டு வந்திருக்கேன்னா, அம்மா விஷயமா தான் ஒரு விஷயம் பேச வந்திருக்கேன். என்ன விஷயம்னா, எங்க குடும்பத்துல வந்து ஒருத்தர் தவறிட்டாரு இந்த தை மாசம். ஸோ அவரோட பெயர் மணி. அதால அம்மா ரொம்ப உடைஞ்சு போனாங்க. இப்ப அவர் நினைவாக ஒரு நல்ல விஷயம் ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு Mani memorial ஃபவுண்டேஷன் அம்மா வந்து ஒரு தொண்டு நிறுவனத்தை நிறுவி இருக்காங்க. இறந்தவர் வந்து ஒரு திருநம்பி. அப்ப திருநம்பிகளுக்கு நிறைய உதவி பண்ணணும், திருநம்பிகளுக்கு நிறைய நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மா வந்து இந்த தொண்டு நிறுவனத்தை நிறுவி இருக்காங்க. இது திருநம்பிகளுக்கு மட்டும் இல்ல, திருநங்கைகளுக்கும் பொதுமக்களுக்குமே நல்லது பண்ணணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல அம்மா உருவாக்கிய ஒரு தொண்டு நிறுவனம் இது. நம்ம என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு செல்ல போறோம். ஸோ போற வழி போறதுக்கு முன்னாடி ஒரு நாலு நல்ல காரியத்தை செய்துட்டு போன அம்மா எனக்கு அந்த வசனத்தை சொன்னாங்க. சில நேரம் அம்மா வாயிலிருந்து நிறைய வசனங்கள் நம்ம மனதை தொடுற மாதிரி வரும். நீங்க படிச்ச பிள்ளைங்க, நீங்க படிச்சு உழைக்கிறீங்கம்மா, நான் படிக்காதவ மாடு வளர்த்து அதுல உழைக்கிறேன்னு ஒரு வசனம் சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது என் மனதுல இருக்கு. நிறைய பேர் பாராட்டினீங்க அந்த வீடியோ பார்த்துட்டு. அதே மாதிரி என்கிட்ட அம்மா சொன்னாங்க, என்ன தடி கொண்டு வந்தோம், போறதுக்கு முன்னாடி நாலு நல்ல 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 நாலு பேருக்கு நல்லதை பண்ணிட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அதை சப்போர்ட் பண்ணுங்க. கீழே வந்து அம்மாவோட யூடியூப் சேனலை நான் டேக் பண்றேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணி யாருக்கு உதவி வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி உதவி செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கனாலும் அந்த இதை ஃபாலோ பண்ணி நீங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்ணலாம். இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தை நான் பகிர போறேன். என்னன்னா, நான் சமீபத்துல லண்டன் போயிருந்தேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ லண்டன்ல வந்து எனக்கு மேக்கப் திருப்பி ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி நிறைய பேர் இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியால பார்த்துருப்பீங்க, Tiktok ல எல்லாம். அப்ப நான் மேக்கப் பண்ண போன அந்த அக்கா வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. இங்க ஒரு பொண்ணு இருக்காமா, துஷின்னு சொல்லி. அந்த பொண்ணு நடக்க முடியாம வீல் சேர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண். ஸோ ஈழத்து தமிழ் பெண் தான். அந்த பொண்ணு வந்து உங்களை சந்திக்கணும், அவங்க ஒரு தொண்டு நிறுவனம் நடத்துறாங்க, அதை பத்தி உங்ககிட்ட நான் அவங்க பேசணும் அப்படி கதைக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் அன்னைக்கு ஃபுல்லா ஸ்ட்ரெஸ்ஸா போயிட்டு இருந்தது எனக்கு.
அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மத்தியில துஷி என்னை பார்க்க வந்தாங்க பார்க்கில். ஒரு பார்க்கெலாம் ஷூட்டிங் நடந்தா அப்போ சரியான பிஸியாக இருந்தபடியா துஷி நான் கொஞ்சம் நேரத்தால் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் முடிக்கக்குள்ளே எனக்கு சரியான டைம் லேட் ஆயிடுச்சு, ஈவினிங் ஆயிடுச்சு நாங்கள் முடிக்கிறதுக்குள்ள மேக்கப் இதை. அப்போ நான் சொன்னேன், துஷியை வர சொல்லுங்க அக்கா, நான் பார்க்கணும்னு சொன்னா அக்கா டக்கு டக்குன்னு ஃபோன் அடிச்சோம். துஷி வந்தாங்க அக்கா வீட்டுக்கு. ஸோ துஷியோட பேசி இது பண்ணதை நான் உங்களுக்கு இந்த இடத்துல வைக்கிறேன். பேசி எடுத்த காணொலியை நீங்கள்லாம் பார்த்து விட்டு வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. இன்றைக்கு நான் வந்து ஒரு சிறப்பான ஒரு நபரோடு இங்கே இணைந்திருக்கிறேன். ஒரு முக்கியமான விடயத்தை உங்களிடம் பகிர்ந்துக்கிறதுக்காக நான் இணைந்திருக்கிறேன். என்னன்னு சொன்னா, ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி என்றது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் பலரின் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பேர் அதால கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க. அப்படி நீங்கள் தனியா கஷ்டப்படக்கூடாது என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பட்ட கஷ்டத்தை பிறர் படக்கூடாது என்று துஷா சகோதரி வந்து ஆர்கனைசேஷன் திறந்திருக்கிறாங்க. அது டிசம்பர் 13 அவங்க துவங்கி இப்பொழுது எத்தனையாம் தேதி வரப்போகுது?
29 March launch பண்ணிட்டு.
29 மார்ச் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது யூகே பேஸ்ட் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் உதவி செய்வதற்காக அல்ல, உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் சரி, குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவர்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள். ஆனால் யூகேல அவ இருந்து செயல்படுறதால யூகேல யாரும் இருந்து நீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு தருவாங்க. முதல்ல அவட்ட கேட்போம், என்னென்ன சேவைகள் நீங்கள் செய்வீங்கன்னு உங்களோட வாயில நீங்க சொல்லுங்க.
ஃபைனான்ஷியல் சப்போர்ட் பண்ணுவோம், எமோஷனல் சப்போர்ட் பண்ணுவோம், மென்டரிங் நெட்ஒர்க்கிங் பண்ணுவோம். ஸோ ஃபைனான்ஷியலி உங்களுக்கு யார் ரேம்ப் பில்ட் பண்ணணுமா, இல்லாட்டிக்கு ஹவுஸ் அக்சசிபிலிட்டி ஆக்கணும்னா அப்படி. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு எமோஷனல் சப்போர்ட், ஸோ டிப்ரெஷன், இல்லாட்டிக்கு உங்களுக்கு உங்களோட எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா, இல்லாட்டிக்கு உங்கள் மென்டரிங் ஏதாவது உங்களுக்கு உங்கள் ஃப்யூச்சர் பற்றி கேள்விஸ் இருந்துச்சுன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட்களோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணுவோம்.
நிச்சயமாக எமோஷனல் சப்போர்ட்ன்றது இந்த விடயத்துல தேவை. பெரும்பாலும் குடும்பம் எமோஷனல் சப்போர்ட் கொடுத்தாலும் பாதிப்பு அடைந்த மக்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்கிறது ஒரு நல்ல சப்போர்ட்டா இருக்கும். ஸோ அதையும் உங்களுக்கு தருவாங்க. அதெல்லாம் போக உங்களுக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக தேவை. என்னன்னு சொன்னா மருத்துவ வசதி தேவை, அதுக்கு தேவையான பொருட்கள் தேவை. அதையும் இந்த தொண்டு நிறுவனத்தின் மூலியமாக உங்களுக்கு பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாங்க. அதற்கு அப்பாற்பட்டு இலங்கையில் இருப்பவர்கள் உங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா இங்க ஓரளவுக்கு மக்களுக்கு உதவி அரசாங்கத்தால கிடைத்தாலும் இலங்கையில அதை பார்த்துட்டு தமிழ் மொழி என்றபடியா தேடி வரலாம். அது நாங்கள் போரை தாண்டி வந்த ஒரு இனம் என்றபடியா அங்க நிறைய உதவி தேவைப்படுற மக்கள் இருக்கிறாங்க. அவைக்கு நீங்க என்னென்ன செய்யறதுக்கு இருக்கிறீங்க?
ஸோ இந்த ஃபியூச்சர் நாங்கள் வந்து அன்றைக்கி ஒரு spinal cord injury specialised hospital வந்து பில்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். அண்ட் அங்கே நிறைய பேர் இருக்கணும், இப்படி ஊரால் அஃபெக்ட் ஆனவர் இருக்கணும். ஸோ அவைக்கு அந்த அவேர்னஸ் இல்லை, அதுக்கு மாதிரி அதுக்கு அந்த ஸ்பெஷலைஸ்ட் ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்பெஷலைஸ்ட் ஹாஸ்பிட்டல்.
ஓகே. தொண்டு நிறுவனம் மட்டும் இல்லாமல் அவங்க மன சந்தோஷத்துக்கும் வாழ்வின் முன்னேற்றத்துக்காகவும் சிந்திக்கிறாங்க நம்ம சகோதரி. நீ உங்களோட ப்ரொஃபஷன் என்ன? இவ்வளவு ஆழமாக சிந்திச்ச ஒரு சிறு வயது, உங்களுக்கு எத்தனை வயது இருக்கும்?
19.
19 வயதுல இவ்வளவு ஆழமாக சிந்திக்கக்கூடிய சிந்தனை ஏன் வந்தது? என்ன உங்களோட ப்ரொஃபஷன்?
நான் வந்து மெடிசன் படிச்சுக்கொண்டு நான் இது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்.
பாருங்க, மருத்துவ மாணவி அவ வந்து தான் சேவை செய்வது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கஷ்டத்தை தன்னை போன்ற கஷ்டப்படுபவர்களுக்கும் சேவை செய்ய வந்திருக்கிறாங்க. ஸோ நன்றி. சகோதரியை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னா அவங்க Facebookல இருக்கிறாங்க, Instagramல இருக்கிறாங்க, Tiktokல இருக்கிறாங்க. எல்லா தொடர்பு கொள்ளக்கூடிய தகவல் மையத்தையும் நான் கீழே பதிவேற்றம் செய்கின்றேன். நீங்கள் சகோதரியை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
Thank you.
நன்றி. நீங்க காணொலியை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் வந்து யூடியூப்புக்கு இந்த ஆங்கிள் வச்சு எடுப்பேன் அப்படின்னா ஃபுல் ஃப்ரேமாக இருந்திருக்கும். நான் நேராக வச்சு எடுத்தா உங்களுக்கு ஹாஃப் ஃப்ரேமில் தான் இருந்திருக்கும். பட் எந்த ஃப்ரேமில் எடுக்கிறோன்றது முக்கியம் இல்லை, கருத்து தான் உங்களுக்கு முக்கியம். ஸோ அந்த துஷியோட கருத்து உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். துஷி வந்து Spinal Hopeன்னு சொல்லி ஒரு தொண்டு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. அது நான் அந்த காணொலியில வந்த மாதிரியே இந்த மாதிரி முதுகு தண்டு பிரச்சனையால யாரெல்லாம் வந்து வீல் சேர்ல இருக்கிறீங்களோ உங்களுக்கான உதவி ஐரோப்பால துஷி பெற்றுக் கொடுப்பாங்க. துஷி யூகேல இருக்கிறதால யூகேல உங்களுக்கு உடனடியாக உதவி பெற்றுக் கொடுக்கறதுக்கு யூகே சார்ந்த மக்கள் இருந்தீங்கன்னா துஷியை கான்டாக்ட் பண்ணலாம். மற்றும்படி ஈழத்தில் இருக்கிறவங்களுக்கும் துஷி உதவி செய்ய ரெடியா இருக்கிறாங்க. இது வந்து பண உதவி, வீல் சேர் எடுத்து கொடுக்கறதெல்லாம் அந்த உள்நாட்டுக்குள்ள டக்குன்னு நடந்தாலும் மன ரீதியாக சைக்காலஜிக்கல் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி ஒரு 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 இக்கட்டான நிலைமையில் நம்ம இருக்கும்போது நமக்கு மன ரீதியான ஆறுதல் தேவைப்படும், சைக்காலஜிக்கலி ஹெல்ப் தேவைப்படும். அதுக்கும் Spinal Hope உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றது. துஷியை நினைச்சு எனக்கு சரியான பெருமையா இருக்குது. எனக்கு இருவரையும் நிரோஷாமாவை நினைச்சும் எனக்கு பெருமையா இருக்கு, துஷியை நினைக்கும் போதும் பெருமையா இருக்கு. துஷிக்கு 18 வயது தான். அவங்க ஒரு சின்ன விபத்தால அவங்களுக்கு வந்து சிறு வயதில் நடந்த விபத்து, கொடூரமான விபத்து தான். அந்த விபத்தின் மூலியமா தான் அவங்க வீல் சேருக்கு போக வேண்டியதா போயிட்டுது. ஸோ தான் பட்ட துன்பம் பிறர் படக்கூடாது, தனக்கு பக்கபலமா இருந்த குடும்பம் போல பலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ அவர்களுக்கு உதவி வரணும், உதவணும்னு சொல்லி ஒரு 18 வயதுல ஒரு பெண் சிந்திக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய விஷயம். துசியோட அம்மாவையும் சந்தித்தேன். ஒரு நல்ல குடும்பம், நல்ல ஒரு பெண்மணி, பார்க்க எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதை நான் இந்த இடத்துல பகிர்வதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். என்ன அவர்கள் தேர்ந்தெடுத்து என்னை கேட்டு இந்த உதவியை செய்ய சொன்ன எல்லாருக்கும் நன்றி. இதன் மூலியமாக பலருக்கு ஒரு பலன் கிடைத்தால் அதை விட பாக்கியம் எனக்கு உலகத்துல வேற எதுவுமே இல்லைன்னு நான் கருதுகின்றேன். ஸோ இந்த மாதிரி சிறப்பான மனிதர்களை காண்பதற்கு உண்மையாவே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். கண்டிப்பா இந்த விஷயத்தை இந்த இடத்துல பகிர்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். துஷிக்கு 18 வயது, நான் சொன்னது போல சிறு பெண்மணி, ஆனால் சிந்தனை வந்து பெரியதாக இருக்கின்றது. அவங்க மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க. மக்களே, Spinal Hope என்றது வந்து அந்த நிறுவனம் மட்டும் இல்லை, தொண்டு நிறுவனம் மட்டும் இல்லை, நமக்கும் ஹோப் தரக்கூடிய ஒரு விஷயம். எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் வந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஏதாவது ஒன்று நாம வந்து பலருக்கு பயனுள்ளதா செய்துட்டு போனோம். அது சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை செய்வதால மிகப்பெரிய மாற்றம் இந்த உலகத்துல நம்ம கொண்டு வரலாம். ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நான் சொல்றேன், யாருமே இந்த பூமியில வேஸ்டா பிறக்கவில்லை. ஸோ நிறைய பேர் வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கிறீங்க, உருப்படியாக தான் செய்யுங்க, சரியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலி உங்களுக்கு வந்து பதிவேற்றம் செய்யும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தனுஜா. நன்றி, வணக்கம். சாரி நல்லா இருக்கா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கீழே எல்லா இன்ஃபர்மேஷன் நான் போட்டு விடுறேன். துஷியோட இன்ஃபர்மேஷன்ஸும் கீழே நான் உங்களுக்கு டேக் பண்றேன். இது நிரோஷா அம்மாவோட இன்ஃபர்மேஷன் டேக் பண்ணி விடுறேன். நன்றி. மறக்காம அவங்கள ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.